உலகெலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். முத்தை தரு பக்தி திருநகை அத்திக்கே சக்தி சரவண முத்து கொருவித்து குருபர என்ன ஓதும் முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டதும் கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்கத்தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கனைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக பத்த கிரிதத்த கடவிய பச்சை புயல் மெச்சத் தகு பொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கனடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியாட்ட பைரவதொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பவுரிக்க திரிகடக என்ன ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குக்கு பறை கொட்டு புகு என புலி கூகை கொற்புற்ற நட்பற்றுணரை எட்டிப் பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புறவல பெருமானே முருக பெருமானே. ஆறிருந்தடந்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெப்பை கூறுசை தணிகேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க யானை தன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீர் அடியாரெல்லாம். பங்குனி உத்திரம் 11.04.2025. அனைவருக்கும் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழு பிணி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்ய நின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுக் கண்டாய் அலையாளி அரி துயிலும் மாயனது தங்கையை ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய. அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் கிடைக்க வேண்டும். ஓம் நமச்சிவாய. அரோகரா, அரோகரா, அரோகரா.